ஸோ ஹாய் ஆஸ்பரண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இரு வினை சொற்களினுடைய பொருள் வேறுபாடு அறிதல். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். அதாவது ரெண்டு பொருள் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த ரெண்டு வார்த்தையை வச்சு இதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸுக்கு வந்து கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொற்றொடர் வந்து அமைத்து எழுதணும். இதுதான் இந்த டாபிக், சரிங்களா? அதாவது ஒரு எழுத்து வந்து மாறினா ஒரு பொருளே மாறிடும் அப்படிங்கிற சொல்கிற கான்செப்ட் தான் இந்த இரு வினை சொற்களின் பொருள் வேறுபாடு அறிதல். ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சாம்பிள்ஸ் என்னால் கலெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து வாங்க டைரெக்டாக வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ குவிந்து அதுக்கப்புறமா குவித்து அப்படின்னு இருக்குது. இதை பாருங்கள், இங்கே குவிந்து, ஸோ இந்த இந்துக்கு பதிலாக இந்த இடத்துல இத்து இருக்குது. ஸோ குவிந்து அப்படிங்கிறது ஒரே ஒரு எழுத்து இத்துன்னு மாறும்போது அந்த பொருளே மாறுபடுது பாருங்களா. என்ன மாறுபாடு அப்படிங்கிறத நம்ம விடையில் பார்க்கலாம். குவிந்து அப்படின்னா தானாகவே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து குவியக்கூடியது. ஆற்றில் வந்து பார்த்திங்கன்னா அடித்து வந்த மணல் வந்து குவிந்தது அப்படின்னு சொல்லணும். அதுவே நம்மளாக ஒரு வேலையை வந்து செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாங்கின மணலை நம்ம வீட்டுக்கு முன்னாடி குவிச்சு வைக்கிறோம், அதை வந்து குவித்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குவிந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய மாட்டோம், இயற்கையாகவே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடைபெறுது. அந்த ஆற்றுல வந்து மணல் அடிச்சிட்டு வரும்போது அது தானாக தான் போய் குவிந்தது. யாராவது வந்து அந்த இடத்துல வந்து அது குவிச்சு வச்சாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது தானாகவே இயற்கையாக வந்து குவிந்ததுனால இந்த குவிந்தது அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் இயற்கையாக நடந்த ஒரு சம்பவத்துக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குவித்து அப்படிங்கிறது வந்து இது வந்து மனிதர்கள் நம்ம செய்யக்கூடிய செயலை மென்ஷன் பண்ணும்போது குவித்து அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். ஸோ இதில் உங்களுக்கு டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது சேர்ந்து சேர்த்து அப்படி. சேர்ந்து அப்படின்னா நம்மக்கிட்ட கையில் வந்து காசு வந்து சேர்ந்தது. ஸோ அந்த கையில் சேர்ந்த காசை வந்து நான் என்னோடய சேமிப்பில் வந்து சேர்த்து வச்சேன். ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்து சேர்த்து அந்த இந்துக்கு பதிலாக இத்து அந்த மாதிரி மாறும்போது சேர்ந்தது சேர்த்து அப்படிங்கிறது டக்குன்னு பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த எழுத்து வந்து மாறுபடும் பொழுது அந்த மீனிங்கே மாறிடுது. ஸோ கையில் வந்து காசு சேர்ந்தது, சேர்ந்த காசுகளை வந்து சிறு சேமிப்பில் வந்து நான் சேர்த்து வைத்தேன் அல்லது சேர்த்து வைத்தோம். அடுத்தது பணிந்து பணித்து. ஸோ பணிந்து அப்படின்னா நம்ம வந்து பணிந்து போகிறது. இந்த பணிந்து அப்படிங்கிறது நம்மளுடைய பண்பை வந்து குறிக்கும். ஸோ நம்மளோட கேரக்டரை பற்றி குறிக்கிறது இந்த பணிந்து. பணித்து அப்படின்னா நமக்கு வந்து யாராவது போடுற ஒரு ஆர்டர், ஓகேங்களா? ஸோ வந்து விடை பார்ப்போம். ஆசிரியர் வந்து ஆசிரியருடைய சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்து நடந்தனர். ஸோ நம்ம டீச்சர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்பெக்டோடு இருப்பாங்க. ஸோ மிஸ்ஸுங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பணிவாக கேட்பாங்க. அதனால் இங்கே ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணிந்து போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பணித்து அப்படின்னா விடுமுறையில் இன்னென்ன பாடங்களை நீங்களாக படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் என்ன பண்ணாங்க, மாணவர்களுக்கு வந்து ஒரு சில கட்டளை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விடுமுறை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடங்கள்லாம் நீங்கள் வந்து படிச்சுட்டு வரணும். ஸோ இந்த இடத்துல வந்து பணித்திருக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கட்டளை.
ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு வந்து கட்டளை விட்டுருக்காங்க. அடுத்தது பொருந்து பொறுத்து அப்படின்னா, பொருந்து அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரி பார்க்குறது. இது வந்து இதுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி சரி பார்க்குறது. பொறுத்து அப்படின்னா ஒன்றை வந்து ஒன்று கூட வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ நம்ம சரி பார்க்குறதுக்கும் அதை ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி அப்படிங்கிறதுக்குமே வித்தியாசமாக இருக்குது மீனிங். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பின்வரும் சொற்களை பின் குறித்த பிற சொற்களோடு பொருந்துமாறு பொருத்தி காட்டுக. ஸோ இந்த பிற சொற்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பொருந்துதா அப்படின்னு சொல்லிட்டு அதை மேட்ச் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறது. ஸோ பொருத்துக வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதில் பொருந்துமாறு அப்படிங்கிறது இந்த பக்கம் கொடுத்துருக்க ஆப்ஷனுக்கு எது வந்து பொருந்துது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு போய் பொருத்துறோம். ஓகேவா? ஸோ அந்த பொருத்துக ஆப்ஷனை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. பின்வரும் சொற்களை பின் குறித்த பிற சொற்களோடு பொருந்துதா அப்படின்னு பொருந்துமாறு பார்த்து அதை வந்து பொருத்தி காட்டுக அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மாறு மாற்று. ஸோ மாறு அப்படின்னா இது நம்மளாக ஒரு சேஞ்சஸ் ஆகுறது அந்த மாறு. மாற்று அப்படின்னா ஒரு மாற்றி வைக்கலாம், இல்லைன்னா உன் வழிக்கு அவங்கள கொண்டு வா அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ விடை வந்து பிறருடைய தீய வழியிலிருந்து நீ வந்து உன்னை மாற்றிக்கோ. ஸோ பிறருடைய தீய வழியிலிருந்து நீ மாறு, அவர்களை உன்னுடைய வழிக்கு வந்து மாற்று அப்படின்னு இருக்குது. விரிந்தது விரித்தது. ஸோ விடை பார்க்கலாம். அதாவது மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இது இந்த வருஷம் 2025 TNPSC Group 4ல் வந்து இது கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ மயில் தோகை விரித்ததுன்னு கொடுத்துருந்தாங்க, மயில் தோகையை விரித்ததுன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ சரியான ஆன்சர் மயில் வந்து தோகையை விரித்தது அப்படின்னு சொல்லணும். ஸோ விரிந்தன அப்படின்னா பூவினுடைய இதழ்கள் வந்து விரிந்தன. தோகை அப்படிங்கும்போது மயில் வந்து தோகையை விரித்தது. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ்லாம் நல்லா பார்த்துக்கணும். கரை கரை. ஸோ ரத்தத்துக்கு வரக்கூடிய ரா போட்ட கரை வந்தால் இது வந்து கரையோரம், ஆறு அந்த மாதிரி சொல்லுவோம். இந்த கரை அப்படின்னா அழுக்கு. ஸோ நம்ம துணியில் இருக்கக்கூடிய அழுக்கு அந்த மாதிரி சொல்கிறது இந்த கரை, பெரிய ரா போட்ட கரை. ஸோ கரை பார்க்கும் ஆற்றின் ஓரம், அதாவது ஆற்றங்கரையில் தென்னை மரங்கள் செழித்து வளர்ந்தன. கரை படிவது கரை. ஸோ இது வந்து துணியில் படியக்கூடிய கரை. சட்டையில் கரை படிந்துள்ளது. ஸோ எந்த கரை அப்படிங்கிறது பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரகர ரகர வேறுபாடுலேயும் இந்த சினாரியோஸ் வரும், இருபொருள் வேறுபாடுலேயும் இது வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளவி குழவி. இந்த லா, அதாவது காளை உழக்கூடிய காளைக்கு வரக்கூடிய லா வந்து குளவி வந்துச்சுன்னா அது வந்து ஒரு வண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. குழவி சிறப்பு ழகரம் வந்துச்சுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா குழவி, அம்மி குழவி சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்துல குழவி அப்படின்னா குழந்தை அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் இருக்குது. ஸோ பார்ப்போம். குழவி இது வந்து சொன்னால் பூச்சின்னு சொன்னால் பூச்சி வகைகளில் ஒன்று இந்த லா போட்ட குளவி. ஸோ வாசல் நிலைப்படியில் குளவி கூடு கட்டி இருக்கிறது. குழவி அப்படின்னா குழந்தை அப்படின்னு அர்த்தம். குழவி மருங்கினும் கிழவதாகும் அப்படின்னு சொல்லி பிள்ளை தமிழில் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மென்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வாழை வாழை. ஸோ காளைக்கு வரக்கூடிய லை போட்ட வாழை வந்துச்சுன்னா நம்ம சொல்லுவோம் வாழை மீன். ஸோ மீன் வகைகளில் ஒன்று. வாழை சிறப்பு ழகரம் போட்டால் லை வந்துச்சு அப்படின்னா இது வந்து வாழைப்பழம், வாழை இலை, வாழை மரம் அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ வாழை அப்படின்னா மீன், அதாவது எந்த லா இந்த லா, சரிங்களா? சரி, அதாவது காளைக்கு வரக்கூடிய லா வந்த வாழை வந்தால் மீன் வகைகளில் ஒன்று. நீர்நிலைகளில் வாழை மீன் துள்ளி குதித்தது. வாழை அப்படின்னா வாழை மரம். நம்ம திருமண பந்தலில் பார்த்திங்கன்னா வாழை மரங்கள் வந்து கட்டுவாங்க. ஸோ திருமண பந்தலில் வாழை மரங்கள் கட்டினர். பறவை பறவை. ஸோ ரத்தத்துக்கு வரக்கூடிய ரா போட்ட பறவை வந்துச்சுன்னா அதுக்கு அர்த்தம் கடல், பறந்து விரிந்த கடல், பறந்துள்ள கடல் அப்படின்னு அர்த்தம். இந்த பெரிய ரா போட்ட பறவை வந்தால் பறக்கக்கூடிய பறவை. ஸோ சென்டென்ஸ் வந்து பார்ப்போம். இந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் நம்ம படிச்சுக்கிட்ட பத்தாது, அந்த டிஃப்ரென்ஸை வச்சு நம்ம சென்டென்ஸ் நிறைய மேக் பண்ணி மேக் பண்ணி படித்தோதுனால தான் நமக்கு எக்ஸாம்பிள் வந்து பெரிய பேராகிராஃப் மாதிரி கொடுத்தா கூட நம்ம ஈஸியாக வந்து அந்த ஆன்சர் வந்து டிக் பண்ண முடியும். ஸோ பறவை அப்படின்னா பறந்துள்ள கடல். மதுரைக்கு பக்கத்தில் உள்ள சிற்றூர் பறவை. பறவை அப்படின்னா இது வந்து பறக்கக்கூடிய பறவை. காலை பொழுதில் பறவைகள் பாடும். ஸோ மறை மறை ரத்தத்துக்கு போட்ட ரா வந்த மறை வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு வகையான மானை குறிக்கும், இன்னொன்று தாமரையும் குறிக்கும். இதுவே பெரிய ரா போட்ட மறை வந்தால் இது வந்து வேதம். ஸோ மறைனா மான், தாமரை. சென்டென்ஸ் பார்க்கும்போது தாமரை நீர்நிலைகளில் மலரும். இந்த பெரிய ரா போட்ட மறை வந்தால் வேதம்னு சொன்னோம். ஸோ சென்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேத பாடசாலையில் நான்மறை ஓதப்பட்டன. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. இந்த மாதிரி பொருத்தமான இணையா இல்லை பொருத்தமற்ற இணையா அப்படிங்கிற நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த அறத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓர் ஆயுதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது கரெக்டு. ஸோ இரத்தல், பெரிய ரா போட்ட இரத்தல் வந்திருக்கு. ஸோ பெரிய ரா போட்ட இரத்தல் வந்தால் அதுக்கு சாதல் தான் மீனிங். ஆனால் இங்கே பிச்சை எடுத்து கொடுத்தனால இது தவறானது. ரத்தல், அதாவது இரத்தல் அப்படின்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்கிறது. ஸோ மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த இரத்தலுக்கு இந்த சாதல் வந்திருக்கணும், இந்த இரத்தலுக்கு இந்த பிச்சை எடுத்தல் வந்திருக்கணும். ஸோ அதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. இந்த உரை அப்படின்னா இது என்ன உரை அப்படின்னா உரையாடுவது. ஸோ டைலாக்லாம் பேசுவாங்கள்ல அந்த உரை. இது வந்து பையன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தப்பு. ஸோ பொருத்தமான இணை வந்து என்னென்னா அறம். இதுவே ரத்தத்துக்கு போட்ட ரா வந்து அறம் வந்தால் தான் ஒரு ஆயுதம், கூர்மையான ஆயுதம்னு அர்த்தம். இதே பெரிய ரா போட்ட அறம் வந்தால் நம்ம நீதி நெறியில் இருக்கணும். ஸோ அறம் சார்ந்து வாழணும், அந்த மாதிரி அறம் மீனிங் ஆகிடும். பட் இந்த அறத்துக்கு மீனிங் வந்து ஓர் ஆயுதம், கூர்மையான கருவி அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சரியான இணையை தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே படிச்சது இருக்குது. ஸோ உரை, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிதான். இந்த இடத்துல அறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அறைக்கு வந்து பார்த்திங்கன்னா தர்மம் அப்படிங்கிறது தப்பு. இந்த அறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பாதி அளவு சொல்கிற அறை.
அதுக்கப்புறமா இறை அப்படின்னா ஆகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. இந்த இறை வந்துச்சு அப்படின்னா கடவுள் அப்படின்னு அர்த்தம், இறை பக்தி அந்த மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா கரி அப்படின்னா யானைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யானைக்கு வந்து இந்த ரீ வராது, ரத்தத்துக்கு வரக்கூடிய ரா. ஸோ இந்த ரீ தான் வரும், அது வந்துச்சுன்னா தான் யானைன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சரியான இணை கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மேலே படித்தது தான். அரை அப்படின்னா பாதின்னு சொன்னோன்னா ஸோ பாதி, அப்போ இது கரெக்டு. இதுவே இந்த இறைனா ஆகாரம் அப்படிங்கிறது தப்பு. கரி அப்படின்னா இந்த ரீ வராது, இந்த ரீ போட்டால் கரி வந்தால் தான் யானை. இந்த இரத்தலுக்கு வந்து சாதல் அப்படிங்கிறது மீனிங் கிடையாது, பெரிய ரா போட்டிருந்தா தான் அதுக்கு வந்து சாதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே தப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான இணை வந்து அரை அப்படிங்கிறது பாதி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், தவறான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கறி அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த கறி அப்படின்னா காய்கறி தான். ஸோ வந்து சரியான இணை தான். ஆனால் இவங்க கேட்டிருக்கிறது தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்கோங்க. ஸோ சரியான இணையை கேட்டிருக்காங்களா தவறான இணையை கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறது நல்லா மைன்யூட்டாக நோட் பண்ணிக்கணும். ஸோ அறம் அப்படின்னா நான் சொன்னது இந்த ரா போட்ட அறம் வந்தால் ஓர் ஆயுதம், கூர்மையான கருவின்னு அப்படின்னு அர்த்தம். ஸோ சரியாக தான் இருக்குது. இந்த இறை அப்படின்னா ஆகாரம், அது கரெக்டு தான். ஆனால் இந்த இரத்தல் அப்படிங்கிறது சாதல் கிடையாது, பெரிய ரா போட்ட இரத்தல் வந்தால் தான் சாதல்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து தவறான இணை. அடுத்ததும் தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. எரி அப்படின்னா தீன்னு கொடுத்துருக்காங்க, இது சரிதான். இந்த எரி அப்படின்னா வீசுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் சரிதான். ஸோ இந்த ரீ போட்ட கறி வந்தால் யானை, இதுவும் சரிதான். ஸோ களை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த லை போட்ட களை வந்தால் இது தேவையில்லாத வேண்டாத செடி, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா களை. இந்த கலைக்கான சரியான அர்த்தம் வேண்டாத செடி, வயலில் வந்து வேண்டாத செடி களை பறிக்கிறது அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வரக்கூடிய லை வந்து இது. ஆனால் கவின் கலைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கவின் கலைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த லை தான் வந்திருக்கணும். இதுக்கு இந்த கவின் கலைகள் அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல இந்த கலை தான் வந்திருக்கணும். ஸோ மாற்றி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து தவறான இணை. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? சரியான இணை கேட்டிருக்காங்க. இதில் மனம் 3 சுழி நா போட்ட மனம் வந்திருக்கு. ஸோ 3 சுழி நா போட்ட மனம் வந்தால் அதுக்கு வந்து வாசனை அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இங்கே உள்ளம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த உள்ளத்துக்கு 2 சுழி நா போட்ட மனம் தான் வந்திருக்கணும். ஸோ இது வந்து தப்பு. அதுக்கப்புறமா மான். ஸோ 3 சுழி இன்னு போட்ட மான் வந்து அது புள்ளி மான் கிடையாது, இங்கேயே கொடுத்துருக்காங்க. 2 சுழி இன் போட்ட மான் வந்தால் தான் அது வந்து ஒரு விலங்கு. கணம். ஸோ 3 சுழி நா போட்ட கணம் வந்தால் கூட்டம், அப்போ கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இது சரி. அனல் அப்படின்னா 3 சுழி நா போட்ட அனல் வந்து நெருப்பு கிடையாது, 2 சுழி நா போட்டால் தான் அது வந்து நெருப்பு. ஸோ இதுவும் தவறு. அப்போ சரியான இணை வந்து என்னது? கணம். 3 சுழி நா போட்ட கணம் இருக்குது கூட்டம். ஸோ இது வந்து கரெக்டு.
நெக்ஸ்ட்டும் சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. தேநீர் அப்படிங்கிறாங்க. ஸோ தேநீர் நமக்கு தெரியும், தேயிலை நீர், இது சரியாக தான் இருக்குது. ஸோ 2 சுழி நை போட்ட மனை வந்தால் தான் வீடு. ஆனால் இங்கே 3 சுழி நைக்கு வந்து வீடு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பு. அதுக்கப்புறம் 3 சுழி நா போட்ட மனம் வந்துச்சுன்னா வாசனை தான் அர்த்தம். ஆனால் இங்கே உள்ளம் கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. அதுக்கப்புறமா ஊன் அப்படின்னா 3 சுழி இன் போட்ட ஊன் வந்தால் தான் இறைச்சி. ஸோ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா தவறு. நெக்ஸ்ட்டு தவறான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கலை. ஸோ இந்த கலைக்கு என்ன அர்த்தம்? மூங்கில். அதாவது இங்கே கேட்டிருக்கிறது தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஸோ தவறான இணை வந்து பார்த்திங்கன்னா என்னது? கலை அப்படின்னா மூங்கில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூங்கிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு ழகரம் போட்ட கழை தான் வரணும். ஸோ அதுதான் வந்து மூங்கில்னு அர்த்தம். அப்போ வந்து இது வந்து தவறு. இந்த கலை வந்து பார்த்திங்கன்னா நடனக்கலை, நாடகக்கலை அப்படி சொல்லுவாங்களே, ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலை வரும். ஆனால் இங்கே மூங்கில் கொடுத்தனால இது தவறான இணை அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருச்சு. ஸோ வலி அப்படின்னா காற்று, இது சரிதான். மனம், 2 சுழி நா போட்ட மனம் வந்தால் உள்ளம், ஸோ இதுவும் சரிதான். அப்போ அனல் அப்படின்னா தாடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டு தான். இதே 2 சுழி அனல் கொடுத்தாங்கன்னா நெருப்புன்னு அர்த்தம். 3 சுழி அனல் வந்தால் தாடின்னு அர்த்தம். இது சொல் பொருளையும் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ 3 சுழி நா போட்ட அனல் வந்தால் தாடி அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பொருள் கேட்டிருக்காங்க. பறவையின் அழகு அழகாக இருக்கிறது. ஸோ இதில் இந்த அழகுனா என்ன, இந்த அழகுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ பறவையின் அழகு அப்படின்னா ஒரு கொக்கோட மூக்கு வந்து பார்த்திங்கன்னா நீளமாக இருக்குமா, அதையே அழகுன்னு சொல்லுவாங்க. ஸோ பறவையினோட அழகுங்கிறது அதோடைய மூக்கை குறிக்கும். அழகு அப்படின்னா தெரியும், அழகாக இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அழகு அப்படின்னா எழில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எழில்னா அதுக்கு அழகுன்னு தான் அர்த்தம். ஸோ இதுதான் கரெக்டான ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன்லேயும் பறவையின் மூக்கு எழில் தான் கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டில் வந்து நீங்கள் எதை டிக் பண்ணாலும் ஆன்சர் கரெக்டு தான். அடுத்தது ஓணானின் வாலை வாளால் வெட்டினர். ஸோ இந்த இடத்துல இந்த லை வந்துச்சு அப்படின்னா லட்டுக்கு வர லை வந்தால் அது வந்து ஒரு உறுப்பு, வால்னு சொல்லுவோம்ல. ஸோ அது இந்த வாளால் அப்படின்னா ஒரு கருவி. ஸோ நம்ம வாளால் வந்து வெட்டுறாங்க, போரில் வந்து வாள் பயன்படுத்துகிறாங்க சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி வாள் பயிற்சி அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ அப்போ இது கருவி. அப்போ ஓர் உறுப்பு ஒரு கருவி. அதே பிபியில் பார்த்தீங்கன்னா ஒரு கருவி ஓர் உறுப்புன்னு சொல்லி இதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இது தப்பு. இப்போ ஒருவேளை இது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த வாளாளுங்கிறது முன்னாடி வந்திருக்கணும், இந்த வாழை அப்படிங்கிறது பின்னாடி வந்திருக்கணும். அப்போ தான் ஆன்சர் பிங்கிறது சரி. ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது ஃபஸ்ட்டு லட்டுக்கு வரலாம், அடுத்தது காளைக்கு வரலாம். அப்போ லட்டுக்கு வர லாக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைனா ஒரு உறுப்பு, அதுவே இந்த லா வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு கருவி. ஸோ ஆப்ஷன்ஸ் நல்லா பார்க்கணும், எந்த மாதிரி லா, ஸோ எந்த ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்களோ அதே ஃபார்மேட் தான் ஆன்சர் டிக் அடிக்கணும். ஓர் உறுப்பு ஒரு கருவி, ஒரு கருவி ஒரு உறுப்பு, இது கொஞ்சம் மாற்றி போட்டுட்டிங்கனாலும் நமக்கு மார்க் வந்து மிஸ் ஆகிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பொறுமையாக ரீட் பண்ணணும்.
நெக்ஸ்ட்டு நுங்கு இந்த மரத்தில் கிடைக்கும். ஸோ நுங்கு இந்த மரத்தில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த மரத்தில் கிடைக்கும்? பனை. ஸோ 2 சுழி நை போட்ட பனை வந்தால் தான் பனை மரம். ஸோ 3 சுழி நை வரவே வராது. ஸோ ஒரு மரத்தை குறிக்கும் பொழுது 2 சுழி நை போட்ட பனை மரம் தான் வரணும். விரைவாக ஓடும் கொம்புகளை கொண்ட விலங்கு மான் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 சுழி இன் போட்ட மான் வந்து வராது. 3 சுழி இன் போட்ட மான் வந்து இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ரெஸ்பெக்டாக கூப்பிடுவோம்ல, அப்போ வந்து இந்த 3 சுழி இன் போட்ட மான் யூஸ் பண்ணலாம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா விரைவாக ஓடக்கூடிய கொம்புகளை கொண்ட விலங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ விலங்கு அப்படின்னா 2 சுழி இன் போட்ட மான் தான் வரணும். அடுத்தது மலர்களின் மணத்தால் மனம் மகிழ்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் வந்து இந்த மனம்னா என்ன, இந்த மனம்னா என்ன கேட்குறாங்க. ஸோ 3 சுழி நா போட்ட மனமுக்கு ஃபஸ்ட்டும் 2 சுழி நா போட்ட மனத்துக்கு செகண்டும் இருக்க ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணணும். ஸோ 3 சுழி நா போட்ட மனம் வந்துச்சுன்னா நறுமணம், அதே 2 சுழி நா போட்ட மனம் வந்துச்சுன்னா உள்ளம். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்தது சரியான இணை கேட்டிருக்காங்க. சரியான இணை கேட்டிருக்காங்க. ஸோ தரு அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து ஒரு சொல் பொருளை போட்டிருப்பேன். தரு அப்படின்னா மரம் அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்குன்னு. ஸோ இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நெறி அப்படின்னா தெரியும், மதம், வழி, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சும். ஸோ இது வந்து சரியான இணை. ஆப்ஷன் பிங்கிறது சரியான இணை. நாரி அப்படின்னா பெண்ணுன்னு கேட்டால் கிடையாது. சொறினா தினவுனை கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. ஸோ சரியான இணைனா என்னது? நெறி அப்படின்னா மதம், வழி. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்தது அறையை அறையாக பிரித்தனர். ஸோ இந்த அறை பெரிய ரா போட்ட அறை வந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறை. இதுவே ரத்தத்துக்கு வரக்கூடிய அறை வந்துச்சு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா பாதியாக பிரிக்கிறது. ஸோ ஒரு அளவு குறிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அறையை அறையாக பெரிய ரா, அதுக்கப்புறம் ரத்தத்துக்கு வரக்கூடிய ரா, இந்த ஃபார்மெட்டில் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அறை அப்படின்னா இல்லத்தின் ஒரு பகுதி, இந்த அறைனா 2ல் 1. ஸோ ஆப்ஷன் டி வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சரியான இணையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கூரை வந்து தூக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறு. திரை அப்படின்னா அதுக்கு ஒரு வரி அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்குது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் நான் சொல்லும் பொருளும் போட்டிருப்பேன். ஸோ தரு அப்படின்னா மரம், இது ஒரு சொல் பொருள். எக்ஸ்ட்ரா இப்போ நம்ம வந்து இந்த சரியான இணை பார்க்கும்போது படிச்சுக்கிட்டோம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தரு அப்படின்னா மரம் என்று பொருள் இருக்குது. அதே மாதிரி திரை, பெரிய ரா போட்ட திரை வந்துச்சுன்னா வரி, கப்பம் கட்டுறது அப்படி சொல்லுவாங்கள்ல. ஸோ அது ஆன்சர். ஆனால் இங்கே பிளத்தல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தவறு. அருகு அப்படின்னா ஒரு புல், ஸோ அருகம்புல் அப்படி சொல்லுவாங்கள்ல. ஸோ இது கரெக்டு. இரவு அப்படின்னா துரத்தல்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. ஸோ ஆப்ஷன் சி அருகுக்கு ஒரு புல் அப்படிங்கிறது சரியான இணை. தவறான இணை கேட்டிருக்காங்க. கீரி அப்படின்னா பிளந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் சரிதான். ஸோ இது ரத்தத்துக்கு வரக்கூடிய ரீ போட்ட கீரி வந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விலங்கு மாதிரி ஆகிடும். ஸோ இந்த கீரி அப்படின்னா பிளந்து அப்படின்னு இருக்கிறது. ஸோ கீரி, இப்போ காய்கறியில் கீரி பார்த்து வாங்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த கீரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து கரெக்டு தான். எரி அப்படின்னா அந்த பந்தை வந்து என்கிட்ட எரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எரிதல், தூக்கி வீசுறது. ஸோ இதுவும் கரெக்டு தான். எரிப்பு அப்படின்னா இதை கொஞ்சம் எரிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தீயால் எரிக்கிறது, இதுவும் கரெக்டு தான். ஆனால் இங்கே இடத்துல பார்த்திங்கன்னா கோரைக்கு புல் கொடுத்துருக்காங்க, இது தப்பான இணை. ஸோ இந்த ரை வராது. ரத்தத்துக்கு வரக்கூடிய ரா, ஸோ அந்த ரா வந்தால் தான் கோரை வந்துச்சுன்னா புல்லுன்னு அர்த்தம். இந்த இடத்துல இந்த கோரைக்கு இந்த புல் அப்படிங்கிறது தவறான இணை. ஸோ ஆப்ஷன் டிங்கிறது தவறான இணை. அடுத்தது அழகின் அழகு அழகாக இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லா, அதாவது காளைக்கு வரக்கூடிய லா, அதுக்கப்புறம் லட்டுக்கு வரக்கூடிய லா, அதுக்கப்புறமா சிறப்பு ழகரம். ஸோ இது மூணுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணையும் பேஸ் பண்ண மாதிரி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ அழகின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்மயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பெண்மயில் அப்படிங்கிறது ஒரு அழகு. அப்போ என்ன சொல்கிறாங்க? அழகின் அப்படின்னா அழகு, அழகாக இருந்தது. அப்போ பெண்மயில் பறவையின் மூக்கு, அதை வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த அழகு இருக்குது பார்த்தீங்களா, அழகின் அழகு. ஸோ எதை வந்து நம்ம கீழே அண்டர்லைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். இந்த அழகுல அண்டர்லைன் பண்ணியிருக்காங்களா, இல்லை இந்த அழகா இந்த அழகான ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ரெண்டு அழகு தான் அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான மீனிங் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் இந்த அழகை விட்டுட்டு இது ரெண்டையும் தெரியாமல் மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் தப்பாயிடும். ஸோ வந்து அண்டர்லைன் எதில் இருக்குது, எந்த லாக்கு கேட்டிருக்காங்க, எந்த ஃபார்மேட்டில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற பார்த்துட்டு நீங்கள் ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். ஸோ ஆப்ஷனில் ஒரே ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இன்னும் பறவையின் மூக்குன்னு கொடுத்துட்டு பெண்மையில் மாற்றி கூட கொடுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து சிம்பிள் தான், இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சில்லு மிஸ்டேக்கில் நமக்கு மார்க் வந்து போயிடும். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஆஸ்பரன்ஸ். அழகின் அழகு அழகாக இருந்தது. ஸோ இந்த அழகு அப்படின்னா பெண்மயில்னு அர்த்தம். இந்த அழகு நமக்கு தெரிஞ்சது தான் பறவையினுடைய மூக்கு. ஸோ ஆப்ஷன் பி வந்து சரியான ஆன்சர். அடுத்தது சரியான இணை கேட்டிருக்காங்க. இந்த இரத்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுத்தலுக்கு வரக்கூடிய ராதா வந்து இந்த இரத்தல். ஸோ இது சாதல் கொடுத்துருக்காங்க, இது தவறு. உரை அப்படின்னா இது வந்து தலையணை உரை கொடுத்துருக்காங்க, சரி. இதுவே ரத்தத்துக்கு வரக்கூடிய ரா கூட்ட உரை கொடுத்தாங்கன்னா அது வந்து உரையாடுதல் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ இந்த உரைக்கு தலையணை உரை கொடுத்துருக்காங்க, சரிதான். இந்த வழி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெயினை சொல்கிறது, சரிங்களா. ஆனால் இந்த இடத்துல வந்து காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தப்பு தான். அதுக்கப்புறமா அலைனா புற்றுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த அலை போட்ட அலை வந்துச்சுன்னா இது கடல் அலை குறிக்கும், அலை வரிசை சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல புற்றுன்னு கொடுத்துருக்காங்க. புற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அலை, அதாவது காலைக்கு வரக்கூடிய லை போட்ட அலை வந்தால் தான் புற்று குகைன்னு அர்த்தம். ஸோ இதுவும் நான் பார்த்தீங்கன்னா அதாவது பொருத்தமான பொருளில் நான் கொடுத்துருப்பேன். ஸோ நான் பொருத்தமான பொருளை கொடுத்த 3 ஆப்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ என்னதுன்னா திரை, பெரிய ரை போட்ட திரை வந்துச்சுன்னா வரி கப்பம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தரு அப்படின்னா மரம்னு ஒரு மீனிங் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அலை, அதாவது காலைக்கு வரக்கூடிய லை போட்ட அலை வந்தால் புற்று குகைன்னு மீனிங். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், 3 சொல் பொருள் வந்து இப்போ இந்த ஆப்ஷனில் படிக்கும்போது தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் போடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரேராக கேட்கக்கூடிய சொல் பொருள் தான். நான் படிக்கிறதுல எது ரேராக நமக்கு மீனிங் புரியாத மாதிரி இருக்கோ நான் அதை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இரு பொருள் வேறுபாடு அறிதல் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 30 கொஷின் பக்கம் நான் உங்களுக்கு சாம்பிளோடு வந்து பார்த்தீங்கன்னா புரியிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் சொல்லுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் லெவல் வந்து மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு வந்து இன்னொரு டாப்பிக்கில் மீட் பண்ணுறேன். Thank you all, bye. Thank you. எல்லோரும் வந்து நல்லா படிங்க, எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். குரூப் 2 2A எழுதுறவங்களுக்குலாம் all the best. So நாளைக்கு மீட் பண்ணலாம். Thank you all my aspirants. Bye bye.